இங்க இந்த பொண்ணு இவளோட கண்ணத்துல இவளே அடிச்சுக்கிறா. ஏன்னு பாத்தீங்கன்னா ஆன்மாவை சேகரிக்கிற தேவதை போர்ல இறந்து போனவங்க ஆன்மாவெல்லாம் சேகரிச்சுட்டே இருக்கும்போது தெரியாதனமா இவளோட ஆன்மாவை ஒரு இறந்து போன பொண்ணோட உடம்புக்குள்ள போற மாதிரி செஞ்சிடறா. அப்ப இந்த பொண்ணு கண்ணை திறந்த உடனே அங்க இருந்து எல்லாரும் பயந்துடுறாங்க. இந்த பொண்ணோட அப்பாவே பொண்ணை கட்டி போட சொல்லிடுறாரு. அதனால சங்கிலி எல்லாம் கட்டி கண்ணாடி பெட்டிக்குள்ள போட்டாலும் அசால்ட்டா அதெல்லாம் உடைச்சிட்டு நீங்க தானே போர் தளபதியா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. என்னது தளபதியா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒன்னும் புரியல. ஏன் அப்படி கேட்டா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்க இவ ஆன்மாவை கலெக்ட் பண்ணிட்டே இருக்கும்போது போர்ல ஜெயிச்ச ராஜாவும் பாக்குறதுக்கு இவர மாதிரியே இருப்பாரு. என்ன தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் வச்சு கூட்டு வர சொல்றாரு. கார்ல ஏறி வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கார்ல ஏறவே மாட்றா. அப்ப அசிஸ்டன்ட் இவளை திட்டிட்டே வேகமா கிட்ட வந்து கார்ல ஏறுன்றாரு. அப்ப எனக்கு திட்டினா பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஷாக்க கொடுத்துறா. அதுக்கப்புறம் அப்பாவும் பொறுமையா காரை திறந்து ஏறுமான்னு சொல்றாரு. அதுக்குள்ள பொண்ணு இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு அப்பா வந்து இதே போல ஒரு பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு அடாப்ட் பண்ணிட்டு இருப்பாரு. இப்போ இந்த பொண்ணு உயிரோட வீட்டுக்கு வந்ததை பார்த்து அந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போறா. இந்த பொண்ணு இவ ரூமுக்கு போயிட்டு Dress மாத்தலாம்னு சொல்லி பாக்குறா. இவரோட Dress ஒண்ணு கூட காணும். புதுசா வந்த பொண்ணு புது புது Dress வாங்கி போட்டு வச்சிருக்கா. இதை பார்த்ததும் இப்ப வேலைக்காரம்மா கிட்ட இதெல்லாம் எடுத்து முதல்ல வெளியே போடுங்கன்றா. ஆனா இதெல்லாம் வெளியே போட்டா அவங்க வந்து திட்டுவாங்களேன்றாங்க. அப்ப டக்குனு இவரோட பவரை யூஸ் பண்ணி அவங்கள வெளியே போட வைக்கிறா. இப்பதான் அடாப்ட் பண்ண அந்த பொண்ணு வந்துட்டு என் Dress மேல என்ன கேட்காம நீ எப்படி கை வைக்கலாம்னு சொல்லிட்டு வந்து சண்டை போடுறா. நீ ரொம்ப ஓவரா என்கிட்ட கத்திட்டு இந்த மாதிரிலாம் கத்தனா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இவ பவரை யூஸ் பண்ணி ஒரு ஸ்னாப் போடுறா பாருங்க. அப்பதான் அந்த பொண்ணு அவ அவளையே அடிச்சுக்கிறா.